Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம் முன்னால் முடியும் தம்பி தம்பி தான். நீ பாட்டு டெய்லி சொல்லிகிட்டே இருக்கிறீங்களா? கான்ஃபிடன்ஸ் கொடுக்க வேண்டியது நம்மளோட வேலை, மோட்டிவேஷன், ரைட்? பார்ப்போம் மேட்டில் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு. எல்லாரோட ஒரே கேள்வி என்ன கேட்டது, தமிழ் தலைவாஸுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்கா சார் அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்டீங்க. நான் சொல்கிறேன்னா இப்போ ஓரளவுக்கு தெளிவு கிடச்சிருக்கு. அண்ட் என்னோடய ஒப்பீனியன் படி வாய்ப்பு இருக்கா இல்லையா, யார் யார் என்னென்ன பண்ணால் நமக்கு நம்ம ஜெயிச்சா மட்டும் பத்தாது, வெயிட் ஃபார் அதர் ரிசல்ட், அதெல்லாம் இப்போ கடன்னு சொல்லிடுறேன் நான். ரைட், சின்ன விண்டோ ஒன்று திறந்துருக்குன்னு பின்னாடி அப்படின்னு காலையில் போட்ட வீடியோவில் சொன்னேன் நான். ஏன்னா டபாங் டெல்லி புனேரி பல்தன் தோத்தப்போ பேசின மேட்சில். ரைட், இப்போ வந்து புனேரி பல்தன், டபாங் டெல்லி, தெலுங்கு டைட்டன்ஸ், புல்ஸ் 4 பேர் குவாலிஃபை ஆகிட்டாங்க, டாப் 4ல் இருக்காங்க. பல்தன் அண்ட் டபாங் டெல்லி தான் 1 and 2, அதை யாரும் அங்கே நெருங்கவே முடியாது. தெலுங்கு டைட்டன்ஸ் அண்ட் புல்ஸு வந்தால் இன்னும் 5க்கும் போகலாம், 6க்கும் போகலாம், எங்கே வேணால் போகலாம். அதனால் அவங்க வரப்போகிற மேட்செல்லாம் டஃப்பாக தான் எடுத்துப்பாங்க. அதை நம்ம அவங்கள டச்சும் பண்ண முடியாது. அஞ்சாவதுல ஹரியானா 16 பாயிண்ட்டும், ஆறாவது யூமும்பா 16 பாயிண்ட்டு, ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் 16 பாயிண்ட்டு. நம்ம என்னதான் பெங்கால் வாரியர்ஸ்ட்டாக 100 பாயிண்ட் வித்தியாசத்தில் ஜெயித்தாலும் 2 பாயிண்ட் தான் கொடுப்பாங்க. அதனால் 14க்கு தான் போக முடியும், 16க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் 16 பாயிண்ட் வரைக்கும் விட்டுருங்க. ஸோ ஒரே ஒரு ஸ்லாட்டுக்கு தான் இப்போ பாயிண்ட் பண்ணுறோம், எட்டாவது slot. Gujarat and Patna are contenders, அவங்க 2 பேரும் அங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் தமிழ் தலைவாஸ் அங்கே வரணும் எட்டாவது பொசிஷன்னா என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் குஜராத் அவங்க இருக்கிற 3 மேட்சும் தோக்கணும். அந்த 3 மேட்சும் தோக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஒன்று வந்து ஹரியானா கூட செவ்வாய்க்கிழமை, இன்னொன்று பெங்களூர் புல்ஸ் கூட வியாழக்கிழமை, இன்னொன்று தெலுங்கு டைட்டன்ஸ் கூட இன்றைக்கே இருக்குது. இன்றைக்கே தெரிஞ்சிடும் அது என்ன ஆகுதுன்னு. இப்போ என்னன்னா ஹரியானா, பெங்களூர் புல்ஸ், தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து தோக்கிறதுக்காக போக மாட்டாங்க. ஏன்னா இப்போ நேற்று டபங் டெல்லியும் பல்தானும் பி டீம் விளையாட வச்சு தோத்துட்டாங்க. இது நாக் அவுட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக போகிறது தான் நீங்கள் விரும்புவீங்க. அதை பற்றி தான் நிறைய பேசியிருக்கேன், நீங்கள் வேணால் பாருங்கள் காலையில் போட்ட வீடியோவில். லூசிங் ஸ்ட்ரீக்கில் போனால் ஏன்னா மாரலி உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு. அதனால் குஜராத் எவ்ரி சான்ஸ் ஹரியானாட்டையும் தோக்க முடியும், புல்சிட்டியும் தோக்க முடியும், தெலுங்கு டைட்டன்ஸும் தோக்க முடியும். புல்ஸ் என்ன தான் குவாலிஃபை ஆனாலும் இன்னும் அதே நம்ம 3 4 இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும்னா அவங்க ஜெயிக்கணும். ஸோ அதனால் they will go all out. அதேமாரி குஜராத் ஜெயிச்சா வெல் அண்ட் குட். இப்போதைக்கு அவங்ககிட்ட 12 பாயிண்ட் தான். இந்த 3ல் 1 ஜெயிச்சா கூட 14ல் வந்து நிற்பாங்க. இங்கே இதில் தமிழ் தலைவாஸ்க்கு என்ன ப்ளஸ்னால் குஜராத் வந்து -22 டிஃப்ரென்ஸில் 12 பாயிண்ட்டு. இப்போது தமிழ் தலைவாஸ் -35 12 இதில், யூபிஓ தான் -68 12 point, and Patna Pirates -51. இவங்க நிறைய 20-25 பாயிண்ட் மைனஸ் இருக்காங்க நம்மளோட ஜாஸ்தி. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ், ரைட். அடுத்தது பாட்னா என்ன பண்ணணுன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். ஈஸ்வரமூர்த்திங்கிற ஒரு 40 ருபீஸும், எஸ் முருகன்ற ஒரு 40 ருபீஸும், பசுபதிங்கிற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Eswaramoorthy, Murugan and Pasupathi.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கண்டிப்பாக நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன் ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரி ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீட்டில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. நிறைய வீடியோ போகிறோம், அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை, வியூஸ் இல்லை. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். யாரையும் கம்பல் பண்ணல, ரிக்வஸ்ட் தான். யார் யார் கண்டிப்பாக பண்ணுங்கள். கேட்குற வீடியோ எல்லாம் போடுறோம். ரைட், இப்போ பாட்னாக்கு வருவோம். பாட்னா பைரேட்ஸ் என்ன சார் பண்ணணும் அப்படிம்பீங்க. பாட்னா பைரேட்ஸ் வந்து அவங்களுக்கு இன்னும் 3 மேட்ச் இருக்குது. அது 3ல் வந்து மினிமம் 2ஆனு தோக்கணும். ஆமாம், அப்போ தான் 14ல் வந்து நிற்பாங்க. ஏற்கனவே பாட்னா பைரேட்ஸை -51 இருக்குது. தமிழ் தலைவாஸோட -16 எக்ஸ்ட்ரா. ஸோ பாட்னா கிட்ட யார் யார்கிட்ட மேட்ச் இருக்குது? இன்றைக்கே இருக்குது புனேரி பல்தன் கூட. புனேரி பல்தனோட லாஸ்ட் மேட்ச்சு அவங்களும் ஜெயிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்னா நேற்று ஒரு தோல்வி, ஸோ தெலுங்கு டைட்டன்ஸ்டா இன்றைக்கும் தோக்கணுமா அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. அதனால் ஆல் அவுட் போவாங்க. அஸ்ரம்லாம் வந்துடுவார்னு நினைக்கிறேன். ஈவினிங் தெரியும் அது என்னன்னு. அடுத்த மேட்ச்சு பாட்னா பைரேட்ஸுக்கு டபங் டெல்லி. அண்ட் அது வந்து 22ஆம் தேதின்னு நினைக்கிறேன். டபங் டெல்லிக்கும் அது லாஸ்ட் மேட்ச். அவங்களும் வின்னிங் நோட்டில் போகணும், அவங்களும் ஆல் அவுட் வருவாங்க. அதே மாதிரி ஜெய்ப்பூர் கூட ஒரு மேட்ச் இருக்குது 23ஆம் தேதி. ஸோ ஜெய்ப்பூரும் ஜெயிச்சுட்டு மேலே போக தான் பார்ப்பாங்க. Because ரெண்டு பேரும் நிறையா ஜெயிச்சா அவங்க வெளில போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ 16 பாயிண்ட்டை தொடக்கூடிய வாய்ப்பு குஜராத்துக்கு இருக்குது. இப்போ 3 இருக்கா, 3 ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க 18க்கு போயிடுவாங்க. பாட்னாவுக்கு 3 இருக்குது, பாட்னாவும் 3 ஜெயிச்சிச்சுன்னு வச்சுங்க அவங்களும் 18க்கு போயிடுவாங்க. ஜெய்ப்பூர் வெளில போயிடும். அதனால் ஜெய்ப்பூர் வந்து ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஜெய்ப்பூர் பாட்னா, ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட நமக்கு ஃபேவரபிள். இப்போ அந்த குவாலிஃபை ஆன டீமே டாப் 7 சொன்னேன் இல்லையா, அதில் வந்து நம்ம கீனாக வாட்ச் பண்ண வேண்டிய மேட்ச் என்னன்னா Puneri Paltan, Dabang Delhi, Jaipur Pink Panthers, Haryana Steelers, Bangalore Bulls, Telugu Titans. இந்த 6 டீமும் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அவங்க மேட்சை. அப்போ தான் நம்ம போக முடியும். அதுக்கப்புறமும் ஒன்று இருக்குது, அபவ் ஆல் எல்லாத்துக்கு மேலே நம்ம ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும். பெங்கால்கிட்ட தோற்றுட்டு வந்து நின்னா வேலைக்கே ஆகாது. இதெல்லாம் கோட்டெல்லாம் அழிச்சிட்டு முதல்ல வந்து அடுத்த சீசனில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ பெங்கால் வாரியர்ஸ் கூட கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். அது செவ்வாய்க்கிழமை தீபாவளிக்கு மறுநாள் பாப்போம் அதை என்ன பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. நிறைய பேர் கேட்பீங்க, போய் என்ன சார் பண்ண போகிறாங்கன்னு. ஏன் போட்டுமே என்ன அப்போ எக்ஸ்ட்ரா ஒரு மேட்ச்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. நிறைய ஃபேன்ஸுக்கு இன்னொரு மேட்ச் பார்ப்பீங்க. அதில் வந்து யாரோ ஒரு சூப்பர் 10 ஐ5 எடுத்தால் அடுத்த சீசன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. நம்ம ரிலீஸ் பண்ணுறோமோ ரீட்டைன் பண்ணுறோமோ யார் யார் அடுத்த சீசன் பார்க்குறோம் கடைசி என்ன பண்ணாங்கன்னு தான் பார்ப்பாங்க. அதுவும் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லாருமே ஆல் அவுட் விளையாடுவாங்க. அதுவும் இல்லாமல் தமிழ் தலைவர் லாஸ்ட் 2 சீசனாக போவே இல்லை பிளே ஆஃபுக்கு. ஸோ இந்த வாட்டி வந்து போய் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க. முன்னையான 6 டீமு 8 டீம்ல நீங்கள் போகலன்னா ஃபேன்ஸு எப்படி இருக்கும் மனநிலைமை பாருங்கள். அப்போ எத்தனை டீம் தான் உனக்கு வேணும்? 12 பேரும் குவாலிஃபை சொன்னால் தான் போவீங்களான்ற மாதிரி ஒரு மனநிலைமை வந்துடும். அதுக்கு வரக்கூடாதுன்றதுனால அவங்க போட்டோம் போய் 3 ஹவர்ஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இன்னொரு மேட்ச் எக்ஸ்ட்ரா வருது இல்லை, எனி திங் is possible. Dabang டெல்லியே பாட்னா பைரேட்ஸ், டபங் டெல்லியே பாட்னா பைரேட்ஸை தோத்தாங்க. எல்லாத்தோட குஜராத் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ மேட்ச் தோத்தாங்க. அவங்களாம் கண்டென்டர் இல்லைன்னு நானே சொல்லியிருந்தேன். கடைசியில் பார்த்தா நமக்கு மேலே வந்து நிற்கிறாங்க அவங்க.
ஸோ அதனால் எனி திங் can happen. ஒரு நல்ல ரைடு, ஒரு நல்ல டிஃபென்ஸ், ஒரு நல்ல டேக்கிள், ஒரு 6 பாயிண்ட் ரைடு, 5 பாயிண்ட் ரைடு, அப்படியே என்டையர் டைனமிக்கே மாற்றிடும். ஸோ பார்ப்போம், நம்பிக்கை தானே வாழ்க்கை, நம்புவோம். ரைட், இதுதான். இது இல்லாமல் வேறு ஏதாவது சினாரியோ இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியாதனாலும் தெரிஞ்சுக்கிற வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்தியா ஆஸ்திரேலியா ஒன் டே பற்றி ப்ரிவ்யூ போட்டிருக்கோம், பார்க்குறவங்க போய் பாருங்கள். பிடிக்குதோ இல்லையா எனக்காக பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. ரைட், அண்ட் கோலியில் அவுட் ஆகிட்டார் ஆல்ரெடி, கோலி ரோஹித் சர்மாலாம். ரைட், மழை பெஞ்சிட்டு இருக்கு. இவ்வளோ தான். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.